என் காலம் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வழி விட்டு விலகிட வேண்டியது அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கோட பார்த்தீங்கன்னா rohit sharma ரொம்ப சோகத்தோட பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். rohit sharma வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு ரன்கள், நாற்பத்தி ஒரு பந்தில் பதினாலு ரன் மட்டும் அடித்து அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்காரு. ஒரு ஃபோர் கூட வந்து rohit sharma வந்து அடிக்கலை. அதுவும் வந்து ஷோயாப் பஷீர் இவர் வந்து இங்கிலாந்து அணியினுடைய புது வீரர் அவர். இவருக்கு முதல் டெஸ்ட் விக்கெட்டே ஹிட்மேன் தான். பவுலருக்கு ஜாலி, பட் ரோஹித் வந்து ரொம்ப சோகத்தோடு வந்து போயிருப்பார். அதுலேயும் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டூரில் நாலு இன்னிங்ஸில் ரோஹித் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து அடிக்கலை. இந்தியாவில் கடைசியாக ரோஹித் ஆடின ஏழு இன்னிங்ஸில் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து ரோஹித் வந்து அடிக்கலை. இன்னொரு புறம் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஜெய்ஸ்வால் வந்து அபாரமாக வந்து ஆடிட்டு இருக்காரு. பட் rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மோசமாக லெக் சைடில் வந்து ஸ்லிப் நிற்க வச்சு அதுக்கேற்ற மாதிரி பால் போட்டு ரோஹித் வந்து தூக்கியிருப்பாங்க. அப்போ அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்து போகும்பொழுது ரொம்ப சோகத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து என் டைம் முடிஞ்சு போச்சு போல அப்படிங்கிற மாதிரி வந்து வெறுத்து போய் போயிருப்பார். நன்றி.